அனைவருக்கும் வணக்கம். இப்படி ஒரு சிறப்பான ஏற்பாடை செய்திருந்த நம்முடைய செயலாளர் பிரகாஷ் அவர்களுக்கும் கவுன்சிலர் புவனேஸ்வரி அவர்களுக்கும் முதலில் எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பெண்களை இவ்வளவு மலர்ந்த முகத்தோடு தமிழகமெங்கும் தொடர்ச்சியாக கடந்த 20 நாட்களாக பார்க்கிற வாய்ப்பு கிடைத்ததற்காக நான் முதல்ல நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி சொல்லணும். தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரம்மாண்டமாக மாநாடு போல ஒரு கூட்டம் நடத்தி தமிழகமெங்கும் தமிழக வாக்காளர்களை சந்தித்து வருகிறார். தான் என்ன செய்தேன் என்பதை மிக கம்பீரமாக பெருமையுடன் சொல்லிக்கொண்டு வாக்கு சேகரித்து வருகிறார். நம்முடைய இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு ஊருக்குள்ளும் ஒரு பெரும் ரோட் ஷோங்கிற வார்த்தை ரொம்ப பேச்சாளர்கள் ஒவ்வொரு வீதி முனைகளிலும் ஒவ்வொரு தெருக்களும் வந்து பேசுவதற்கான காரணம், இது ஒரு கவுன்சிலர் தேர்தல் போல, உள்ளாட்சி தேர்தல் போல ஒவ்வொரு பகுதியிலும் நம்முடைய கழகத்தின் தோழர்கள், பகுதி செயலாளர்கள், கவுன்சிலர்கள் எல்லோரும் சேர்ந்து இப்படி கூட்டத்தை நடத்துவதற்கான காரணம், இன்னொரு முறை மோடி என்பவர் தமிழ்நாட்டுக்கு வந்துவிடவே கூடாது என்று இருக்கிற அக்கறையில் தான் இப்படி ஒரு கூட்டத்தை நடத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா இத்தனை ஆண்டு காலம், 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்த ஒருவர், அவரிடம் சொல்வதற்கு ஒரு சாதனையும் இல்லை. வட இந்தியாவில் போயாவது நான் ராமருக்கு கோயில் கட்டேன்னு சொல்றாரு. தென்னிந்தியாவில் வந்தால் நீ கட்டினா என்ன, கட்டாட்டினா என்ன, பெட்ரோல் விலையை குறைச்சியான்னு கேட்பாங்க இல்லைன்னு இங்கே அது கூட சொல்றது இல்லை நமக்கு வந்து, இல்லையா? வரும்போதெல்லாம் என்ன சொல்றாரு தமிழ்நாட்டுக்கு வந்து, இப்போ கடந்த ஒரு மாசத்துக்குள்ள 7 தடவை வந்திருக்காரு. இதுவரையும் வரவே வராத மோடி அவர்கள் 7 தடவை வந்திருக்காரு. இதெல்லாம் யாரு கேட்டா? பெட்ரோல் விலையை குறைச்சி அதை சொல்லுப்பா, வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னீங்க, 10 ஆண்டு கணக்கு வச்சிருந்தா 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணுமே, வேலை கொடுத்தியாப்பான்னா அது ஒண்ணுமே இருக்காது. எப்படி வேலை கொடுப்பாரு? நம்ம வீட்டில் என்ன நினைப்போம்? பிள்ளைய வேலைக்கு போகணும். எந்த வேலைக்கு போகணும்? எந்த வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுவோம்? கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுவோம். அப்போ கவர்மெண்ட் ஏதாவது தொழில்துறை நடத்தினா தானே கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியும். இருக்கிற கவர்மெண்ட் நடத்துகிற பொதுத்துறை நிறுவனத்தை கவர்மெண்ட் நடத்துகிற பொதுத்துறை நிறுவனத்தை பூரா தூக்கி தனியாருக்கு விற்று சகோதரத்துவத்தை ஒடிச்சு வெறுமன ஒரு மதவாத கட்சியாக இன்றும் அப்படியே நீடிப்பது என்பதுதான் காரணம். ஒருத்தன் ஆட்சிக்கு வர்றவர் என்ன வேணாலும் இருக்கலாம், ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யணும்? எல்லாருக்குமான அரசாக நடந்து கொள்ள வேண்டும். வாக்களித்தவர் வாக்களிக்காதவர் எல்லாருக்கும். அதனால தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் மே 7ஆம் தேதி பொறுப்பேற்றுக் கொண்டபோது சொன்னது, எனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல வாக்களிக்காதவர்களுக்கும் நான் வேலை செய்வேன், அடுத்த தேர்தலில் எங்களுக்கு அவர்கள் வாக்களிக்கும்படி பார்த்துக் கொள்வேன் அப்படின்னு சொன்னார்.
மோடி எப்படி இந்த 10 ஆண்டு காலத்தில் இந்த இஸ்லாமிய பெருமக்களுடைய நம்பிக்கையை வென்றிருக்க வேண்டாமா? சிறுபான்மை மக்களுடைய நம்பிக்கையை வென்றிருக்க வேண்டாமா? அப்படி எதுவும் மாதம் பெண்களுக்கு ரூபாய் 1000 இலவசம்னு சொல்லாம, அது இலவசம் இல்லை, அவர்கள் ஒரு வேலை செய்கிறாங்க அந்த வீட்டில், அதனால அவர்களுடைய உரிமை தொகைன்னு சொல்லி அதற்கு உரிமை தொகைன்னு பேர் வச்சது தான் அவர்களை கம்பீரமாக அந்த பணத்தை பெற வைத்தது. அதுக்கு மேலே அவர் செஞ்ச ஒன்று, பொம்பளை பிள்ளைய படிக்குது உங்கள் வீட்டில் அப்படின்னா படிக்கிற பிள்ளைக்கு மாதம் 1000 ரூபா கொடுத்து அந்த பிள்ளையினுடைய படிப்பு எவ்வளவு நாள் அந்த பிள்ளை படிக்குதோ அவ்வளவு நாளைக்கு பணம் கொடுப்பது என்பது ஆக்கியது இருக்கு இல்லையா? அதுதான் அந்த திட்டங்களிலே மிகச்சிறந்த திட்டம். காரணம், அது ஒரு தலைமுறைக்கான திட்டம். பொம்பளை புள்ள படிக்கிறது ரொம்ப முக்கியம்னு கவலைப்படுற நாடு தமிழ்நாடு. அதற்காக அனுதினமும் சிந்திக்கிற நாடு தமிழ்நாடு. நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டில் ஒரு பையன் ஃபெயிலாக போய் படிக்காமல் இருப்பான், ஆம்பளை புள்ள பைக் எடுத்து சுற்றிக்கிட்டு இருப்பான், சரி தொலைதான் விட்டுருவோம். ஆனால் தமிழ்நாடு பூரா பாருங்க, எந்த வீட்லையும்.